இந்த புருவம் சம்பந்தமாக ரசூலுல்லா இஸ்லா அலி சொல்லம் சொல்றேன் அப்துல்லா பின் மசூத் அறிவிக்க செய்து புகாரி முஸ்லீம் எல்லாம் வருது அனல்லாஹு நாமிசாத் வல் முத்தநம்மி சாத் இந்த புருவத்தை நீக்குகின்றவர்களை அல்லது புருவத்தை வந்து குறைக்கிறவர்களை அதாவது புருவத்தை குறைக்கின்றவர்களையும் யாருக்காக அது குறைக்கப்படுதோ அவர்களையும் அல்லாஹ் தாலா சபிக்கிறான் அல்லாஹு தாலா சபிக்கிறான் அப்படி என்று சொல்லி அப்துல்லா பின் மசூத் ரதி அல்லா அவங்க என்ன செய்றாங்க சொல்றாங்க அப்துல்லா பின் மசூத் ரதி அல்லா அவங்க சொல்றாங்க அப்ப இந்த செய்தியில இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா நம்ஸ் அப்படின்னு சொல்றது நம்ஸ் சொல்றது இந்த புருவம் இந்த புருவத்துல கட் பண்றது இதை என்னது செதுக்குறது அதை பண்றது வெற்றது முழுசாவே என்ன செய்யறது அதாவது வலிச்சு இது மட்டும் தான் நம்ஸ் மற்றது நம்ஸ் அல்ல வணங்கிட்டா இது மட்டும்தான் நம்ஸ் இந்த புது அதாவது புருவத்தில் வந்து செதுக்குவதும் சுருக்குவதும் ஒடுக்குவதும் வலிப்பதும் இவைகள் எல்லாம் என்னது நம்ஸ்ல அடங்கும் அப்ப இதை வந்து ரசூலுல்லா இஸ்லா உலக செல்லம் அவங்க என்ன செய்தார்கள் சபித்தார்கள் அல்லாஹு தாலா சபித்தார்கள்னு சொல்லி அப்துல்லா பின் மசூத் ரதி அதாவது அப்துல்லா பின் மசூத் ரதி இல்லாமல் என்ன செய்யறாங்க இதை சொல்கிறாங்க அப்போ சபிச்சிக்கிறான் அப்போ சாபத்துக்குரிய ஒரு செயல் இந்த புருவத்தில் இந்த மாதிரி என்ன செய்யறது நடந்து கொள்வது என்பதை நம்ம புரிந்து கொள்ள